அனானந்தமயம் தெய்வம் நிர்பல ஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யானா கிரேவம் நேயர்கள் நேர்கள் நனைவருக்கும் அஸ்ரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் அப்படின்றத வருஷப்படுத்தி பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் அப்படின்னு எடுத்தோமேனால் ராசி அதாவது காலபுருஷத்துவத்தில் ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் செவ்வாயம் குரு கடகத்தில் புதன் சிம்மத்தில் சூரியனும் சுக்கரனும் கன்னியில் கேதுவும் கும்பத்தில் வக்கரகதியான சனி பகவான் மீனத்தில் ராகு இது இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் சந்திர பகவான் சிரவண நட்சத்திரம் மகர ராசியிலிருந்து மேஷ ராசி கிருத்திகா நட்சத்திரம் வரலாம் போகிறார் அதாவது இந்த வாரத்தில் பார்த்து இல்லையானால் மகரம் கும்பம் மீனம் மேஷம் நாலு ராசிகள் போகிறோம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்த்து இல்லையானால் பத்தொம்போதாம் தேதி எண்ணிக்கை ரிக்வேதம் எஜுர்வேதத்தினுடைய உபாகரமான போட்டிருக்கும் வேதத்தினுடைய அத்தியனம் செய்யக்கூடிய முதல் நாளாக சொல்லக்கூடது பூனல் மாத்திப்பா ரொம்ப பெரிய விசேஷமான நாள் வேதத்தின் ஆரம்ப நாள்னு சொல்லக்கூடியது இந்த உபாகரமாக இருபதாந்தேதி எண்ணிக்கி காயத்ரி ஜபம் எல்லா வேதத்துக்காரர்களுக்கும் அதாவது ரிக் ஏஜூர் சாம வேதக்காரர்கள் எல்லாருக்குமே வந்து அன்றைக்கி காயத்ரி ஜெபம் ஆயிரத்தி எட்டு காயத்ரி ஜெபம் பண்ணுறதும் தலை ஆவணி ஆவட்டம் பண்ணக்கூடிய குழந்தைகள்லாம் வந்து இந்த இதுவெல்லாம் பண்ணி அதை ஹோமகுண்டம் வளர்த்து அதெல்லாம் பண்ணி ப பண்ணுறது பெரிய விசேஷம் இந்த வாரத்தில் பார்த்த இருபத்தி ரெண்டாம் தேதி எண்ணிக்கி தேய்பிரை மகா மகாசங்கரஹர சதுர்த்தி வருது அதை தவிர பார்த்தேன்னா இன்றைக்கி வாஸ்து நாள் வேறு மத்தியானம் ரெண்டு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு ஒன்று வரலும் வந்து வாஸ்து புருஷன் கண்மொழிக்கும் நாள் இந்த வாஸ்து புருஷன் அப்படின்றவர் ஒரு வர மாதத்து வருஷத்துக்கே பார்த்தேன்னா எட்டு நாள் தான் முழிப்பார் அந்த காலகட்டத்தில் எந்தவித தோஷமும் கிடையாது நிர்தோஷமற்ற நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது திதி வாரம் சூன்யம் எந்த ஒரு இதுக்கும் கட்டுப்படாது அதாவது ராகுகாலம் எமகண்டம் அந்த ஒரு விஷயங்கள் எதுவுமே வராது நட்சத்திரம் எந்த ஒரு தா தியாஜ்யம் அதெல்லாம் எதுவுமே வராது அதனால் அந்த காலகட்டத்தில் எந்த ஒரு கிரக பிரவேசமோ இல்லைன்னா மனை அடிகோல் படுறதோ இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அதுலையும் வந்து ரெண்டு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு ஜீரோ ஒன்று அப்படின்னும்போது அதை அஞ்சாக பிரித்து பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சுருப்பாள் புருஷன் கண் விழித்து அதாவது அவர் காலை கடன்கள் முடிக்கும் நேரம் ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு குளிக்கக்கூடிய நேரம் பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு சாமி பூஜை செய்யக்கூடியது ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு அவர் வந்து போஜனம் செய்யறதும் பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு தாம்பூலம் தரித்தல் பதினெட்டு நிமிஷம் அப்படின்னு பதினெட்டு பதினெட்டாக வந்து அஞ்சு வகையாக பிரிச்சிருப்பா இதில் தாம்பூலம் தரிக்கும் நேரமும் போஜனம் செய்யும் நேரமும் அதீத உகந்தது அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது நாலு ஜீரோ ஒன் மைனஸ் முப்பத்தி ஆறு நிமிஷம் அப்படின்னு பார்த்த இல்லையானால் கிட்டத்தட்ட நாலு இருபத்தி அதாவது மூணு இருபத்தி அஞ்சிலிருந்து ஒரு முப்பத்தி ஆறு நிமிஷத்துக்கு வந்து ஒரு மிகவும் ஏற்றமான காலம் மத்தியானம் இந்த காலகட்டத்தில் வந்து ராகு காலம் இருந்தாலும் சரி யமகண்டம் இருந்தாலும் சரி குளிகை இருந்தாலும் சரி எந்த ஒரு விஷயம் அதாவது நட்சத்திரம் சரி வரலை அப்படின்னாலும் அஷ்டமி நவமியாக இருந்தாலும் சரி எந்த ஒரு விஷயத்திற்கும் அது வந்து கட்டுப்படாது அதில் வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் மிகவும் ஏற்றமான காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது இது இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு மத்தியானம் ஒரு ரெண்டரைலேருந்து நாலு ரெண்டு முப்பத்தி ஒன்றுலேருந்து இருந்து நாலு ஜீரோ ஒன்று வரலாம் இருக்கு அடுத்தது பார்த்த இல்லையானால் இந்த வாரத்தில் இருபத்தி அஞ்சாம் தேதி அப்படின்னு பார்க்கும்பொழுது சஷ்டி தீதி வருது சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது முருகனுக்கு வேண்டி கொண்டு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றது இது தேய்பிரை சஷ்டி இந்த காலகட்டத்தில் தேய்பிரை சஷ்டியில் வந்து எதிரிகளை வீழ்த்துவதற்காக விரதம் இருப்பார்கள் கஷ்டங்கள் போவதற்காக விரதம் இருப்பார்கள் அதை தவிர வந்து பண முடை இருப்பதற்கு அதற்கு போவதற்கு கஷ்ட அந்த கால அந்த கஷ்டங்கள் பண கஷ்டம் மன கஷ்டம் இது ரெண்டும் போகிறதுக்கு உண்டானதுக்கு பண்ணக்கூடியது ஒரு வருட காலம் பண்ணக்கூடியது அதனால் இதன் மூலியமாக பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம் கஷ்டத்தை விட்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள்னு பார்த்து இல்லையானால் மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு அதாவது சந்திர பகவான் மதிகாரகன் எட்டாம் இடத்தில் மறையக்கூடிய காலகட்டம் எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் உங்களுடைய பிறந்த ராசிக்கு இருக்கும்போது சந்திராஷ்டமம் அதனால் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டமம்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டமத்தின் காலகட்டத்தில் பார்த்த உங்களுடைய த அதாவது முடிவுகள் தவறாகப் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய முயற்சி வேண்டாம் வெடி ஒரு பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஏன்னா அதாவது அதாவது புத்திகாரகன் அதாவது மனக்காரகன் அவரே வந்து மன கிளேசமடையக்கூடிய காலகட்டமாக அமையும் அதனால் சந்திராஷ்டம காலகட்டங்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கும் அப்படின்னு சொல்கிறோம் ஒரு வேளை எடுக்க வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அல்லி மலர் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் கொண்டு போய் கொடுத்துட்டு அவங்க காரியத்தை பண்ணுங்கோ அது வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறைக்கும் சரி இந்த வாரம் ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இரு இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க நான் உன்னை அப்பாயின்மெண்ட் தரேன் அதாவது உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் நீங்கள் அனுப்பிச்சேலையானால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்திரனுக்கு ச சந்தி இருக்கா லக்ன சந்தி இருக்கா ராசி சந்தி இருக்கா நட்சத்திர சந்தி இருக்கா இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாத்தையும் பார்த்துட்டு இன்றைய கோள்சார நிலை பிரகாரம் உங்களுடைய கஷ்டகாலங்கள் எப்படி இருக்குது உங்களுடைய கஷ்டத்துக்கு என்ன வழி அப்படின்றதையும் சொல்கிறேன் என்னுடைய கட்டணம் என்னென்றதையும் தெரிவிக்கிறேன் அந்த கட்டணத்தை போட்டுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்திற்கு ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம் கன்னி உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது தனித்த புதன் அதீத சுவர் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரம் இந்த வாரம் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்று போகிறதும் சுக்கர பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் வந்து உங்களுடைய எதிர்பாலினத்தவர்க கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர எதிர்பாலினத்தவர்க்கு அதிகமாக செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையப் போகிறது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியுமான சுக்கர பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பணம் நல்லபடியாக சுபசெலவோடாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வாரத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதி அடையிறதுனால புதிய வேலையை கிடைக்கும் வேலையில் கொஞ்சம் தடங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு இருக்கும் ஏன்னா இந்த சனி வக்கரகதியில் பொழுது வேலையில் புதிய தடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்கள் அதனால் அதனால் வேலை கிடைக்காதுன்னு இல்லை வேலை கிடைச்ச வேலையில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டம் அதற்கு பிறகு வேலையில் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் இருக்கக்கூடிய ராகுவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் அதை தவிர வந்து இந்த ராகுவான் மூலியமாக வேற்று மதத்தினர் வெளி மாநிலத்தவர் வெளிநாட்டவர் மூலியமாக திடீர் பணவர் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் கேத்து பகவான் ராசியில் இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கணும் இருந்தாலும் குரு பகவான் பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கர பகவான் ஷார்ட் ட்ரிப் வெளியூர் வெளிமாநிலம் போயிட்டு வரக்கூடிய வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுப்பார் இந்த வாரம் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி அவங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இந்த வார்த்தை ஆரம்பிக்கிறார் அதாவது பத்தொம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார் அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மாலை ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் ஏறக்கூடிய வாய்ப்பு ஏன்னா அஞ்சாம் இடத்துல போய் சந்திரபகவான் உட்காந்து அவருடைய வீட்டையை வேற பார்க்குறதும் உங்களுடைய ராசிநாதனும் அஞ்சாம் இடத்தை பார்க்கறது மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் ஏ தவிர குருவும் பார்க்குறார் அதனால் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் சனியோடு இருக்கக்கூடிய காலகட்டம் பதினொன்றாம் அதிபதி ஆறாம் இடத்துல போகிறதுனால புதிய வேலையில் பெரிய மாற்றம் ஏற்படும் உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர பார்த்து இல்லையானால் ட்ரான்ஸ்ஃபரில் உங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட்டு கிடச்சி உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் சந்திர பகவான் போகிற அது வந்து இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை ஒரு எட்டரை அத இருபத்தொன்னேதி ராத்திரி ஒரு ப பதினொன்றையிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி அதிகாலை ஒன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சமசப்தமத்தில் சந்திர பகவான் பதினொன்றாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து திடீர் லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதுக்கப்புறம் எதிர்பாரினத்தவர் மூலியமாக சிறு சிறு என்ன சொல்கிறது ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் அதாவது இருபத்தி நாலாம் தேதி அதிகாலை ஒன்றரை மணியிலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி காலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் போகிறார் சந்திராஷ்டம காலம் அதனால் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து பொ பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க அதை தவிர நான் இதை செஞ்சிருவேன் அதை செஞ்சிருவேன் அவங்களுக்கு காசிப் பண்ணுறது அந்த மாதிரி பிரச்சனைகளில் ஈடுபடாதீங்க தேவையற்ற கமெண்ட்ஸ் எல்லாம் அடிக்காதீங்க யாருக்கும் ஜாமீன்கள் எடுத்து போடாதீங்க பொறுமையாக இருக்கும் இந்த எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கும்போது புதிய முயற்சியும் வேண்டாம் வெளியூர் வலிமான்ல பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்களை பண்ணிட்டு பண்ணுறதன் மூலியமாக சந்திராஷ்டிரமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் இந்த வாரம் பார்த்த இல்லையானால் இந்த கன்னியாராசிக்காரர்கள் ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க அதை தவிர ஆர்ட் டைரக்டராக இருக்கிறவங்க அதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த லைப்ரரி வச்சிருக்கிறவங்க நூலகங்கள் நூ இந்த இது புக்ஸு சம்பந்தமான விஷயங்கள் வச்சுருக்கவங்க புக்ஸு பிரிண்டிங் பண்ணுறவங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த கன்னியாராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரிவர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக பெரிய ஏற்றமும் மாற்றமும் அவருடைய வாழ்வில் நிச்சயமாக வரும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ் எங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்